வணக்கங்க. என் பேர் மாரிமுத்து. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டம் தளவாய்புரம் கிராமம், அயன்குளம் பக்கத்தில் காடு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி யூடியூப்பில் பார்த்தேன் இவங்களை, பிடெக் சோலாருங்கிறத. அதுக்கடுத்து இது வந்து பட்டா வந்து பழைய உயிலாக இருக்குது. அதனால் பேர் மாற்றி இபி சர்வீஸ் வாங்க முடியல. அதனால் சரி சோலார் போடுவோம், ஃப்யூச்சரில் இதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதனால் சோலார் போட்டோம். இப்போ வரைக்கும் 3 HP motor போட்டிருக்கேன். எல்லாமே நல்லா தான் பண்ணி கொடுத்தாங்க, வச்சாங்க. வேலையெல்லாம் நல்லா தான் பண்ணாங்க. மெட்டீரியல்லாம் நல்லா தான் இருக்குது. போதுமான ப்ரெஷரு, தண்ணி ப்ரெஷர் பார்த்தோம்னா தண்ணி ப்ரெஷரு நல்லா தான் இருக்குது. பிடிச்சிருக்கு. நல்லா பண்ணி கொடுக்காங்க, வைக்காங்க. இந்த மாதிரி இது வந்து ஃப்யூச்சருக்கு நல்லா யூஸ் ஆகும். மற்ற விவசாயம் பண்ணலாம், பார்த்துக்கோங்க. இதுதான் இனிமேல் நமக்கு இது கரண்ட்டுக்கு வந்து கிடைக்கிறது வந்து கஷ்டமாக இருக்குது. இதுதான் நல்லபடியாக தெரியுது. மற்றது எல்லோரும் இதுக்கே மாறிக்கலாம், நல்லது.